சுருக்கமான சிலுவை பாதை. சிலுவை வழி நம் வாழ்விலும் கிருபையை ஊற்றட்டும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இறைவா, இன்று நாங்கள் குடும்ப உறவுகளில் ஏற்படும் முறிவுகளையும் புரிதல்களையும் அன்பின் பாலங்களையும் உமது திருமகனின் சிலுவை பாதையில் தியானிக்க வந்துள்ளோம். உறவுகளில் காயப்பட்ட இதயங்களை குணப்படுத்தவும், பிளவுபட்ட குடும்பங்களை ஒன்றிணைக்கவும், இயேசுவின் அன்பின் வழியில் நாங்கள் நடக்கவும் அருள் புரியும். எங்கள் குடும்பத்தை புதுப்பிக்கும் இந்த பயணத்தில் உமது ஆசீர்வாதம் நிறையட்டும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். நீதியுள்ள இறைவா, இயேசு தவறான தீர்ப்பிற்கு உட்படுத்தப்பட்டார். குடும்பங்களிலும் நாங்கள் ஒருவரை ஒருவர் தவறாக எடை போடுகிறோம், முன்முடிவுகளுடன் தீர்ப்பளிக்கிறோம். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் இடையே புரிந்துணர்வு இல்லாமல் ஏற்படும் தவறான கருத்துக்கள் உறவுகளை சிதைக்கிறது. உண்மையை தேடவும், புரிந்துணர்வுடன் ஒருவரை ஒருவர் நியாயமாக மதிப்பிடவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். பலமளிக்கும் இறைவா, குடும்ப வாழ்வின் பாரங்களை சுமப்பது சில நேரங்களில் கடினமாக உள்ளது. வறுமை, நோய், உறவு சிக்கல்கள், குழந்தை வளர்ப்பு என பலவித சுமைகளை தாங்குகிறோம். இயேசு தன் சிலுவையை ஏற்றது போல குடும்ப சுமைகளை அன்புடன் ஏற்கவும், ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, முதன்முறையாக விழுந்தீர்கள். வீழ்ச்சி பயமில்லை என நாங்கள் உணர்கிறோம். தாங்க முடியாத நாட்களிலும் நம்பிக்கையுடன் இருக்க ஆசீர்வதிக்கவும். உங்கள் தியாகத்தில் நம் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கட்டும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பின் இறைவா, குடும்பத்தில் தாயின் அன்பு போல தூய்மையான உறவு வேறில்லை. இயேசுவும் மரியாவும் துன்பத்திலும் இணைந்திருந்தது போல குடும்ப உறுப்பினர்கள் இடையே ஆழமான நிபந்தனையற்ற அன்பை வளர்க்க எங்களுக்கு கற்பியும். பெற்றோரும் பிள்ளைகளும் இடையே உள்ள இடைவெளியை குறைத்து புரிந்துணர்வை வளர்க்க உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். சீமோன் இயேசுவுக்கு உதவியது போல குடும்பத்தில் சுமைகளை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்பியும். வீட்டு வேலைகள், குழந்தை பராமரிப்பு, முதியோர் பராமரிப்பு, நிதி மேலாண்மை என அனைத்திலும் பொறுப்புகளை சமமாக பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவும். ஒருவர் சுமையில் அனைவரும் பங்கேற்கும் அன்பின் குடும்பங்களை உருவாக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கருணையின் இறைவா, அன்பின் சிறு செயலில் உங்கள் முகம் பொலிந்தது. அப்படியே எங்களின் அன்பும் உங்கள் ஒளியை வெளிப்படுத்தட்டும். அன்பும் தயவும் எங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசுவே, நாம் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வி கண்டாலும் நம்பிக்கை இழக்காமல், தோல்வியை ஏற்க மறுக்காமல், மீண்டும் மீண்டும் வரும் சவால்களை சந்திக்க பொறுமையும் விடாமுயற்சியும் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசுவே, வாழ்வில் நம்மை காயப்படுத்தும் நினைவுகள், பிணைப்பு, துக்கங்களை நீக்க உமது ஆறுதல் கிடைக்க அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். இயேசு மூன்றாவது முறையாக விழுந்தும் இறுதிவரை தன் பயணத்தை முடித்தார். எங்கள் வாழ்வின் கடைசி நம்பிக்கை இல்லாத போதும் விடாமல் முயற்சிக்கும் மனதை தாரும். தோல்விகளில் இருந்து புதிய ஆரம்பங்களை உருவாக்க உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். எங்களது துன்பத்திலும் சோதனையிலும் நாங்கள் விசுவாசத்தை இழந்துவிடாது பொறுமையுடன் உம்முடன் நடக்க அருள்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அவமான சின்னமாகிய சிலுவையை நீர் மீட்பின் கருவியாக்கியது போல நாங்களும் எங்கள் துன்ப துயரங்களை உம் சிலுவையோடு இணைத்து உம் மீட்பின் பலன்களை இடைவிடாது துதித்து அனுபவித்திட எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். தியாகத்தின் இறைவா, இயேசுவின் உச்சக்கட்ட அன்பு அவரது தியாகத்தில் வெளிப்பட்டது.
சுயநலமற்ற அன்பை நாங்கள் வளர்க்க உதவும். எங்கள் சொந்த விருப்பங்களை விட கடவுளின் திருவுளத்தை இறுதிவரை நிலைத்து நின்று நிறைவேற்றிட அருள்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். ஆறுதலின் இறைவா, இயேசுவின் உடல் அன்னை மரியாவின் மடியில் வைக்கப்பட்டபோது துயரத்தில் ஆறுதல் கலந்தது. குடும்பத்தில் இழப்புகளையும் வேதனைகளையும் சந்திக்கும் போது ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளிக்க எங்களுக்கு கற்பியும். நோய், மரணம், வேலை இழப்பு, உறவு முறிவு போன்ற கடின தருணங்களில் குடும்பமாக ஒன்றிணைந்து துயரத்தை பகிர்ந்து ஒருவரையொருவர் தாங்கிக் கொள்ள எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். புதுப்பித்தலின் இறைவா, இயேசுவின் கல்லறை முடிவல்ல, மாறாக புதிய ஆரம்பத்தின் வாசல். குடும்பத்தில் ஏற்படும் முறிவுகள், இறப்புகள், முடிவுகள் புதிய தொடக்கங்களுக்கான வாய்ப்புகளாக மாற வேண்டும். தோல்விகள், இழப்புகள், மாற்றங்கள் மத்தியிலும் புதுப்பிக்கப்பட்ட வாழ்விற்கான வாய்ப்புகளை காண எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. அன்பின் இறைவா, குடும்ப உறவுகளில் நிகழும் சிலுவை பாதை அனுபவங்களை இயேசுவின் பாடுகளுடன் இணைத்து தியானிக்க வாய்ப்பளித்ததற்கு நன்றி. எங்கள் குடும்பங்களில் உண்மையான புதுப்பித்தலும் குணமாக்கமும் ஒப்புரவும் ஏற்பட அருள் புரியும். தோல்விகள், காயங்கள், விழுகைகள் வழியாக நாங்கள் கடந்து செல்லும் போது இயேசுவின் உயிர்ப்பின் மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்க எங்களுக்கு உதவும்.
உடைந்த குடும்ப உறவுகளை சரிசெய்யவும், விலகிச் சென்றவர்களை மீண்டும் இணைக்கவும், கடந்த காலத்தின் காயங்களை குணப்படுத்தவும் உமது அருளும் அன்பும் எங்களுக்கு தேவை. எங்கள் குடும்பங்களை அன்பின் வீடாகவும், மன்னிப்பின் இல்லமாகவும், கருணையின் கோவிலாகவும் மாற்ற எங்களுக்கு துணை நில்லும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.